வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் ஆறாவது அதிகாரமான வாழ்க்கை துணை நலம் அதை பற்றி பார்க்கலாம். பின்பு அதில் முதல் திருக்குறளான மனைத்தக்க மாண்புடையள் என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். வாழ்க்கை துணை நலம். வாழ்க்கை துணையின் நற்பண்புகள், கடமைகள் மற்றும் பெருமைகள் முதலியவற்றை கூறும் அதிகாரம் இது. இதில் முதல் திருக்குறள் பார்க்கலாம். மனைத்தக்க மாண்புடையள் ஆகி தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. மனைத்தக்க மாண்புடையள் ஆகி தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் மனைத்தக்க என்றால் இல்லற வாழ்க்கைக்கு ஏற்றதான, மாண்புடையள் ஆகி என்றால் உயர்ந்த நற்பண்புகள் கொண்டவளாய், தற்கொண்டான் என்றால் தன்னை வாழ்க்கை துணையாக கொண்டவன். அடுத்த வரி பார்க்கலாம். வளத்தக்காள் என்றால் வளத்துக்கேற்றபடி வாழ வல்லவளே. வாழ்க்கை துணை என்றால் சிறந்த வாழ்க்கை துணை. இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். இல்லற வாழ்க்கைக்கு ஏற்றதான உயர்ந்த நற்பண்புகள் கொண்டவளாய் தன்னை மனைவியாக கொண்ட கணவனது பொருள் வளத்துக்கேற்றபடி வாழ வல்லவளே சிறந்த வாழ்க்கை துணை ஆகும் என்பது இப்பாடலின் பொருள். மனைத்தக்க
மனைத்தக்க
மாண்புடையள்
மாண்புடையள் ஆகி
ஆகி தற்கொண்டான்
தற்கொண்டான்
வளத்தக்காள்
வளத்தக்காள்
வாழ்க்கை துணை.
வாழ்க்கைத்துணை.